ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு ஜேஇஇ மெயின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேட்டிருந்த கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். In triangle A B C, the lengths of the sides A C and A B are twelve centimeter and five centimeter respectively. If the area of triangle A B C is thirty centimeter squared and capital R and small r are respectively the radii of circumcircle and incircle of triangle A B C, then the value of two into capital R plus small r is equal to அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எதில் இருக்கணும் அப்படின்னா சென்டிமீட்டரில் வரணும் ரிசல்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நியூமரிக்கல் டைப் கொஸ்டின். இதே கொஸ்டின் தமிழில் பார்க்குறோம். என்ன அப்படின்னா, முக்கோணம் ஏபிசியில் ஏசி மற்றும் ஏபி என்ற பக்கங்களின் நீளங்கள் முறையே பனிரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் ஐந்து சென்டிமீட்டர் ஆகும். முக்கோணம் ஏபிசியின் பரப்பளவு முப்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர் மற்றும் கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் ஆகியவை முறையே முக்கோணம் ஏபிசியின் சுற்றுவட்டம் மற்றும் உள்வட்டத்தின் ஆரங்கள் எனில் two into capital R plus small ஆரின் மதிப்பு என்ன ஆன்சரில் வரணும் அப்படின்னா சென்டிமீட்டரில் வரணும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ட்ரையாங்கிள், முக்கோணத்தின் பண்புகள். ஓகேங்களா? இப்போ இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் சைன் விதி அப்படின்னு படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் அதே முக்கோணவியல் சாப்டரில் முக்கோணத்தின் பரப்பளவு அந்த டாபிக் படிச்சிருப்போம். அதை யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைன் விதி அப்படின்னா என்ன அப்படின்னா, in triangle A B C, A by sin A equal to B by sin B equal to C by sin C equal to two into capital R. இந்த கேபிட்டல் ஆர் அப்படின்றது சர்க்கம் ரேடியஸ் ஆஃப் ட்ரையாங்கிள். அது என்ன அப்படின்னா முக்கோணத்தின் சுற்றுவட்ட ஆரம். இந்த small a small b small c அப்படின்றது முக்கோணத்தின் பக்கங்களை குறிக்கக்கூடியது. Capital A capital B capital C அப்படின்றது முக்கோணத்தின் கோணங்களை குறிக்கக்கூடியது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணத்தின் பரப்பளவு. இப்போ ஒரு முக்கோணம் இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறோம் வச்சுக்கோங்க. இப்போ முக்கோணத்தின் பரப்பளவு in triangle A B C, area of triangle equal to half into A B sin C, half into B C sin A, next half into C A into sin B. அப்போ எந்த ரெண்டு சைடு இருக்கோ அந்த ரெண்டு சைடுக்கு இடைப்பட்ட கோணம். இப்போ இந்த முக்கோணம் ஏபிசி எடுத்துக்கிறோம். இது கோணம் ஏ, இது கோணம் பி, இது கோணம் சி அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஏ அப்படின்ற பாயிண்ட்டு, இது பி, இது சி. முக்கோணத்தின் மூன்று முனைகள். ஓகே, இந்த ஏன்ற கோணத்துக்கு எதிர்பக்கம் அது என்ன எடுத்துக்கிறோம்னா ஸ்மால் ஏ அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த பின்றது முனை, இது வந்து கோணம் பி. ஓகேங்களா? சரி, இதுக்கு எதிர்பக்கம் வந்து ஸ்மால் பி அப்படின்னு எடுத்துக்குவோம். அது A C equal to small B. Next இந்த கோணம் சிக்கு எதிர்பக்கம் வந்து என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஸ்மால் சி. அதே என்ன அப்படின்னா capital A B equal to small C. அப்போ என்னது? A B equal to small C. Next B C equal to small A. Next C A equal to small B. ஓகேங்களா? சரி, அப்போ இங்கே என்ன வந்திருக்கு? Half into A B into sine C. ஏன்றது இந்த பக்கத்தை குறிக்கிறது பிசிக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பி அப்படின்றது இந்த பக்கம். இந்த ரெண்டு பக்கத்துக்கும் இடைப்பட்ட கோணம் வந்து ஆங்கிள் சி. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி தான் இந்த ஏன்ற பக்கமும் சின்ற பக்கம் எடுத்தோம்னா இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் வந்து என்னது? பி. அப்போ என்ன வரும்? Half into A C sine B. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த மூணு ஃபார்முலாவில் ஏதாவது ஒன்றை நம்ம எடுத்து சால்வ் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து R, small R. Small R அப்படின்றது என்ன அப்படின்னா ரேடியஸ் ஆஃப் இன்சர்க்கிள். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா டெல்டா பை எஸ். இங்கே டெல்டா அப்படின்றது ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள், எஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா A plus B plus C by two. அந்த ஸ்மால் ஆர்ன்றது என்ன சொல்லியிருந்தோம்? ரேடியஸ் ஆஃப் இன்சர்க்கிள். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். In triangle A B C, the lengths of the sides A C and A B are twelve centimeter and five centimeter respectively. ஓகேங்களா? இப்போ முக்கோணம் ஏபிசி எடுத்துக்கிறோம். இது முனைப்புள்ளி ஏ, இது பி, இது சி அப்படின்னு எடுத்துக்கிறோம். இங்கே கோணம் வந்து ஏவே எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இது கோணம் பி, இது கோணம் சி அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த கோணம் ஏக்கு எதிர்பக்கம் வந்து ஸ்மால் ஏ, கோணம் பிக்கு எதிர்பக்கம் ஸ்மால் பி, கோணம் சிக்கு எதிர்பக்கம் ஸ்மால் சி. ஓகேங்களா? சரி, இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். Sides A C and A B are twelve centimetre and five centimetre respectively. அப்போ ஏசியோட வேல்யூ என்னது? Twelve centimetre. AC எங்கே இருக்குது? இதுதான் A C. A C equal to twelve. அப்போ B C equal to twelve centimetre. Next A B value five centimetre. A B அப்படின்றது ஸ்மால் சி. அப்போ இது என்னது? Five centimetre. இங்கே ஏயோட வேல்யூ நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? சரி, இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. If the area of triangle A B C is thirty centimetre square. ஓகேங்களா? அப்போ இந்த ட்ரையாங்கிள் ஏபிசியோட ஏரியா கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா capital R and small r are respectively the radii of circumcircle and incircle of triangle A B C. அப்போ கேபிட்டல் ஆர் அப்படின்றது radius of circumcircle, small r அப்படின்றது ரேடியஸ் ஆஃப் இன்சர்க்கிள். ஓகேங்களா? சரி, then the value of two into capital R plus small r is equal to அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி கொடுத்துட்டாங்க, ஏசி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? பிசியோட வேல்யூ தெரியாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிள் ஏ என்னன்னு தெரியாது, ஆங்கிள் பி என்னன்னு தெரியாது, சி என்னன்னு தெரியாது. பட் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, அப்போ இந்த இடத்துல வந்து ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஏபிசி என்ன கொடுத்துருக்காங்க? Area of triangle A B C equal to thirty centimetre square. Okay, என்னென்ன கொடுத்துருக்காங்க? A B equal to small c equal to five. Next A C equal to small b equal to twelve அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ அந்த ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஏபிசிக்கு நம்ம எத்தனை ஃபார்முலா பார்த்துருந்தோம்? வெரி குட், மூணு ஃபார்முலா பார்த்துருந்தோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து எந்த சைடு எடுத்துக்கிற போகிறோம் அப்படின்னு பாருங்கள். எந்த ரெண்டு சைடு? பிசி, ஏன்னா இந்த ரெண்டு சைடு தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆங்கிள் என்ன வந்துடும்? ஏ அப்படின்றது. ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்? Area of triangle A B C equal to half into B C sine A. ஏன் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பியோட வேல்யூ சியோட வேல்யூ தான் தெரியும். ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு பக்கத்துக்கு இடைப்பட்ட கோணம் என்னது? ஏ தான். ஓகே, அதனால தான் நம்ம இந்த ஃபார்முலாவை சூஸ் பண்ணியிருக்கோம். சரி, ரைட், ஓகே. இப்போ ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஏபிசி என்ன கொடுத்துருந்தாங்க? Thirty centimetre square. So half into B C sine A equal to thirty centimetre square. So thirty அப்படின்னு எழுதிக்கிறோம். ஓகேங்களா? So B C sine A equal to two into thirty sixty. Okay, B C இங்கே பியோட வேல்யூ என்னது? டுவெல், சியோட value five into sine A equal to sixty. Twelve into five என்ன கிடைக்கும்? Sixty. So sixty sine A equal to sixty. So sine A equal to sixty divide by sixty. So அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? One. One into sixty sixty, one into sixty sixty, one by one ஒன்னு எழுதிக்கிறோம். So sine A equal to ஒன்று. ஓகேங்களா? அப்போ சைன் ஏ ஈக்குவல் டு ஒன்னாக இருந்துச்சுன்னா ஆங்கிள் ஏ என்ன இருந்திருக்கணும்? Ninety degree.
ஓகேங்களா? சரி. ஸோ அப்போ ஆங்கிள் ஏ வந்து நைன்டி டிகிரி. இப்போ sine A equal to one trigonometric ஈக்குவேஷனாக இருந்தால் இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏயோட வேல்யூ நைன்டி டிகிரி மட்டும்தான் பாசிபிள். ஓகே, அப்போ எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். ஏபிசி அப்படின்றது இது ஏ, இது பி, இது சி. ஏன் ஆங்கிள் ஏ வந்து நைன்டி டிகிரி வந்திருக்கு. ஸோ அப்போ இது நைன்டி டிகிரி. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி அப்படின்றது என்ன கொடுத்துருக்காங்க? ஃபைவ். ஏசி வந்து டுவெல். ஓகேங்களா? சரி. ஸோ அப்போ ட்ரையாங்கிள் ஏபிசி என்ன வந்துடுச்சு? Right angle triangle. இது வந்து ஸ்மால் சி. ஓகேங்களா? இது வந்து ஸ்மால் பி, இதுதான் என்னது? டுவெல். ஓகே, இந்த ஸ்மால் ஏ என்னன்றது தெரியாது. இப்போ இதை பாருங்கள், ஏபிசின்றது என்னது? Right angle triangle. So அப்போ பிசி ஈக்குவல் டு ஏ அப்படின்றது என்னது? Hypotenuse side. So Pythagoras தேற்றத்தை யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஏயோட வேல்யூ கிடச்சிரும். ஓகேங்களா? சரி, அதை என்ன எழுதிக்கலாம்? A squared equal to B squared plus C square. A squared equal to B squared என்னது? Twelve square one forty four plus C squared five squared என்ன கிடைக்கும்? Twenty five. So A squared equal to one sixty nine. So A is equal to thirteen. So அப்போ இங்கே ஏயோட வேல்யூ தேர்ட்டீன் கிடச்சிருச்சு. ஓகேங்களா? சரி. ஸோ அப்போ நம்மளுக்கு இப்போ என்னென்ன கிடச்சிருக்கு பாருங்கள். A value, B value, C value கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஆங்கிள் ஏ வந்து என்னது? நைன்ட்டி டிகிரி அப்படின்னு. இப்போ என்னென்ன கிடச்சிருக்கு? ஏயோட value thirteen, next B value twelve, C value five, next angle A வந்து நைன்ட்டி டிகிரி. ஓகேங்களா? சரி, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து கேபிட்டல் ஆர் கண்டுபிடிக்கணும், அடுத்து ஸ்மால் ஆர் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, அப்போ கேபிட்டல் ஆர் அப்படின்றது என்ன அப்படின்னா radius of the circumcircle. ஓகேங்களா? சுற்றுவட்டத்தின் ஆரம். சரி, அப்போ அந்த சுற்றுவட்டத்தின் ஆரத்துக்கும் முக்கோணத்தோட கோணத்துக்கும் முக்கோணத்தின் பக்கங்களுக்கும் உள்ள தொடர்பு என்னது அப்படின்னா சைன் விதி. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல சைன் விதியை தான் பயன்படுத்த போகிறோம். என்ன அப்படின்னா A by sine A equal to B by sine B equal to C by sine C equal to two R. ஓகேங்களா? சரி, அப்போ ஏபிசி, இந்த ஸ்மால் ஏபிசின்றது என்னது? பக்கங்களை குறிக்கக்கூடியது. Capital A capital B capital C அப்படின்றது முக்கோணத்தின் கோணங்களை குறிக்கக்கூடியது. அந்த கேபிட்டல் ஆர் அப்படின்றது சுற்றுவட்டத்தின் ஆரம். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோணம் பி கோணம் சி நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டையும் இந்த லாஸ்ட்டையும் எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? A by sine A equal to two R. இதை மட்டும் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, ஏ அப்படின்றது என்னது? Thirteen by sine A. Sine ஏக்கு பேர் என்னது? Ninety degree equal to two R. Sine ninety டிகிரியோட மதிப்பு என்னது? ஒன். ஸோ அப்போ two R equal to thirteen by one. So two R equal to என்ன கிடைக்கும்? தேர்ட்டீன். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த டூ ஆர் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? ஸ்மால் ஆர் கண்டுபிடிக்கணும். இந்த ஸ்மால் ஆர் கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ ஃபார்முலா பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா R equal to delta by S. இந்த இடத்துல டெல்டா அப்படின்றது எதை குறிக்கும்? ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள். ஓகேங்களா? அப்போ இங்கே ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் என்ன கொடுத்துருக்காங்க? Thirty centimetre square. Okay, S அப்படின்றது என்னது? A plus B plus C by two. இங்கே A value, B value, C value என்னது? A value thirteen, B value twelve, B value twelve, C value five. இதை கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், என்ன கிடைக்கும்? ஸோ அப்போ S is equal to thirteen plus twelve plus five divide by two. So thirteen plus twelve என்ன கிடைக்கும்? Twenty five. Twenty five plus five thirty. So thirty divide by two equal to fifteen. So அப்போ எஸ்ஸோட வேல்யூ கிடச்சிருச்சு. டெல்டாவோட வேல்யூ ஏற்கனவே கொஸ்டின்லேயே கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ ஆரோட வேல்யூ கால்குலேட் பண்ணிடலாம். அப்போ இந்த இடத்துல ஸ்மால் ஆர் அப்படின்றது என்னது? ரேடியஸ் ஆஃப் இன் சர்க்கிள். ஓகேங்களா? சரி, அப்போ டெல்டாவோட வேல்யூ தேர்ட்டி டிவைட் பை எஸ்ஸோட வேல்யூ ஃபிஃப்டீன். அப்போ தேர்ட்டி பை ஃபிஃப்டீன் என்ன கிடைக்கும்? ஃபிஃப்டீன் டேபிளால் கேன்சல் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, one into fifteen fifteen, two into fifteen thirty. So radius equal to two. So small r equal to two. Last என்ன பார்த்துருந்தோம்? டூ இன்ட்டு கேபிட்டல் ஆர் பார்த்துருந்தோம். டூ ஆர் அப்படின்றது என்னது? ஏக்கு ஈக்குவல். ஸோ அப்போ நம்மளுக்கு டூ ஆரோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Thirteen. Next small r equal to two கண்டுபிடிச்சிருந்தோம். ஸோ இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா அதே நம்மளுக்கு தேவையான ரிசல்ட். ஓகேங்களா? ஸோ அப்போ two R plus R equal to thirteen plus two equal to fifteen. இது வந்து சென்டிமீட்டர். ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கு? ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நியூமரிக்கல் டைப் கொஸ்டின். ஸோ இப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் பார்த்துருந்தோம் அப்படின்னா என்னது? ஃபிஃப்டீன். அது என்னது? ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் அப்படின்றது சொல்கிறோம். ஓகேங்களா? இது போய் இதே கொஸ்டின் தமிழில் அது என்னது? ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர். ஓகேங்களா? சரி, இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.